அன்பான வணக்கங்கள். நான் பூஜை செய்கிற அருள்மிகு பழண்டி அம்மன் திருக்கோயில் அது வந்து இப்போ பாலாலயம் பண்ணினோம். 2/2/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலை 10:45க்கு மேல் 11:45க்குள் மேஷ லக்னத்தில் பாலாலயம். இந்த பாலாலயம் அப்படிங்கிறத பற்றி ஒரு விளக்கம் கொடுக்கறது தான் அது. பாலாலயம் பண்ணுற அன்னைக்கு காலையிலேயே முதல்ல கோபூஜையிலேருந்து ஆரம்பிப்போம். எந்த விசேஷமும் கோபூஜையில் ஆரம்பிக்கிறது ரொம்ப விசேஷம் இல்லையா? அதனால் 33 கோடி தேவர்களும் எல்லாரும் இருக்கிற கோ பூஜை பண்ணாக்க ஏதோ தவறுகள் பாவங்கள்லாம் நிவர்த்தி ஆகணும், நல்லா இருக்கணும், அதுலேருந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணி தான் அந்த கோ பூஜை. விசேஷம் என்னென்னா, அந்த சாமியை நம்ம வந்து அத்தி பலகையில் ஆவாகனம் பண்ணி எல்லாம் இது பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ணணும், அந்த சிலையை அங்கேருந்து எடுக்கணும். அந்த சிலையை வந்து நம்ம ஆட்டி நம்ம அப்படியே எடுத்தால் பாவம்னு சொல்லியிருக்கு. சாமி சிலையை நம்ம அசைச்சு தூக்கக்கூடாது, ரொம்ப பாவம். அதனால் என்ன பண்ணுவாங்க, அந்த சாமியை சுற்றி இருக்கிற பழைய அஷ்டபந்தன மருந்தெல்லாம் எடுப்பாங்க. எடுத்து க்ளீனாக இது பண்ணிட்டு சுத்தமாக இது பண்ணிவிட்டு லேசாக அசைச்சா சாமி அசைகிற மாதிரி அந்த சுற்றி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு அந்த சிலையை அடி பக்கத்தில் கயிறை கட்டிட்டு அதுலேருந்து பசுமாடு மேலே கயிறை கட்டி பசுமாட்டை விட்டு லேசாக அந்த சிலையை அசைக்க சொல்லுவாங்க. பசுமாட்டை கொஞ்சம் இழுத்து சிலையை அசைச்ச அப்புறம் அந்த சிலையை அப்புறம் மற்ற பேர் கையை பிடித்து எடுப்பாங்க. ஏட்டா நம்ம சிலையை ஆட்டி தூக்கினா பாவம், நம்ம சாமியை வந்து நம்ம இது பண்ணக்கூடாது, மகா பாவம்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான் ஒரு பசு அது நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம், அதுக்கு தோஷம் இல்லைன்ட்டு பசுவால் அதை அசைக்க சொல்லி பசு அசைச்ச அப்புறம் அந்த சிலையை நம்ம எடுத்து வைக்கிறோம். அதேமாதிரி அந்த சிலையெல்லாம் எடுத்தது பண்ணி நம்ம கொண்டு வைக்கிறோம். அதாவது ஒரு கோயிலை வந்து திருப்பணி செய்யவோ புதுப்பிக்கவோ பண்ணும்போது அங்கே இருக்கிற சுவாமியை வந்து அங்கேருந்து வேறு இடத்துக்கு ஒரு பால ஆலயம், ஒரு சின்ன இது குடி ஆலயமாக ஒன்று அமைச்சு அங்கே சாமியை இது பண்ணணும். அது எப்படி பண்ணணும், அதில் வந்து ஒரு அத்தி பலகையில் ஆவாகனம் பண்ணணும். இந்த அத்தி பலகையில் ஏன் ஆவாகனம் பண்ணுறாங்க அப்படின்னா, அத்தி பலகைக்கு தான் ஆகர்ஷ சக்தி அதிகம் தாங்கக்கூடிய தன்மையும் ரொம்ப நாளைக்கு இது பண்ணக்கூடிய தன்மையும் அது இருக்குது. இப்போ நம்மளோட காஞ்சி வரையில் அத்தி வரதர் அது வந்து 40 வருஷத்துக்கு ஒரு தான் எடுத்து எல்லாம் இது பண்ணுறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து அவ்வளோ மகத்துவம் அத்திக்கு இருக்குது, அத்தி இது இருக்குது. அந்த அத்தி பலகைக்கு ஆகர்ஷ சக்தி தாங்கக்கூடிய தன்மையும் ரொம்ப நாளைக்கு அது கெடாமல் இருக்கும், ரொம்ப அந்த சக்தியை தாங்கக்கூடிய தன்மையும் அதுக்கு தான் இருக்குன்ட்டு தான் அது அத்தி பலகையில் ஆவாகனம் பண்ணிச்சா ஒரு வருஷத்துக்குள்ளே 6 மாதத்துக்குள்ளே திருப்பணி பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஒரு வருஷம் வரையும் ஒரு பிரச்சனை இல்லை அத்தி பலகையில் வச்சு பண்ணுறதுக்கு. அன்றைக்கி என்ன பண்ணோம், ஒவ்வொரு சாமிகிட்டையும் ஒரு கலசத்தை வச்சு அந்த சாமிகிட்டேருந்து தர்ப்பியை அந்த கலசத்தில் இது பண்ணி ஒவ்வொரு அங்கமாக பிரம்மபாகம், விஷ்ணு பாகம், ருத்ரபாகம் ஒவ்வொரு அங்கமாக அப்படியே அந்த கலசத்தில் இது பண்ணிவிட்டு, அதுமாதிரி இங்கே இந்த கோயிலில் இருந்த பிள்ளையார், விநாயகர், முருகர், ரெண்டாவது முருகர், அடுத்தது மூணாவது மூலஸ்தானம் பழண்டி அம்மன், நாலாவது துர்க்கை அம்மன், அஞ்சாவது ஆஞ்சநேயர், ஆறாவது சிம்மம் பலிபீடம்.
அதெல்லாம் ஒவ்வொரு கலசத்தில் அப்படியே இது பண்ணிட்டு, அதுக்கப்புறம் மேலே விமானம் அதையும் ஒரு கலசத்தில் ஆவாகம் பண்ணி எல்லாத்துக்கும் அத்தி பலகையிலலாம் இது ரெடி பண்ணி அந்த அந்த எல்லாத்தையும் ஆவாகமான கலசத்தெல்லாம் கொண்டு வச்சு அந்தந்த சாமிக்கு ஒரு மந்திரம் ஹோமம் பண்ணி, அந்த ஹோமம் பண்ணி இது பண்ண உடனே அந்த ஹோமத்திலேருந்து அதெல்லாம் அப்படியே அந்த கலசத்துக்கு இது பண்ணிவிட்டு அந்த கலசத்துலேருந்து தீர்த்தத்தை கொண்டு போய் அந்தந்த அத்தி பலகையை வச்சிருக்கிற சாமியில் கொண்டு புரோக்ஷணம் பண்ணிட்டோம். ஆக சுவாமி வந்து அந்த அத்தி பலகையில் வந்து இதாகிட்டார். நம்ம வந்து அதுக்கப்புறம் சுவாமியை வந்து அத்தி பலகையில் வந்து நம்ம தரிசனம் பண்ணுறோம். அத்தி பலகையில் சுவாமி இருக்கார். சரி, இப்போ ஒவ்வொரு சாமியெல்லாம் நம்ம பண்ணினோம். அந்த கலசத்தை கூட விமானத்தை கூட பண்ணணுமா அப்படின்னா நம்ம முன்னாடி போட்டிருக்கோம். இந்த கோயிலில் வந்து கோயிலில் மட்டும் சக்தி ஏன் அதிகம் அப்படின்னு ஒரு ஒரு போட்டிருப்போம், விமானம் வீடியோ ஒன்று போட்டிருக்கோம் இல்லையா? அதில் மேலே விமானத்துலேருந்து ஒரு சக்தியானது அது சுவாமிக்கு வருது, கீழே எந்திரத்துலேருந்து ஒரு சக்தியை அந்த அந்த சிலைக்கு இதாகி அந்த இதுலேருந்து வர்ற பவர் தான் நமக்கு சொல்லியிருக்கிற. மேலே விமானத்துக்கு ஒரு சக்தி, ஆகர்ஷண சக்தி நிறையா இருக்குது. அந்த சக்தியை நம்ம விடாமல் அந்த சக்தியை அப்படியே கொண்டு வந்து இங்கே சாமிகிட்ட வச்சிடுறோம். அந்த விமானத்தையும் ஒரு அத்தி பலகையில் இது பண்ணி அங்கே ஆவாகனம் பண்ணி அந்த பூஜையெல்லாம் பண்ணுறோம். இந்த கோவிலே கூட ரொம்ப நாளாக இந்த இடத்துல கோவிலே இல்லாமல் ஒரு உருவம் கூட இல்லாமல் ஒரு கல் மஞ்சள்லாம் தடவி குங்குமம் போட்டு வச்சு அதை பழண்டி அம்மன்னு எல்லோரும் கும்பிட்டுட்டு இருந்தாங்க. 1989 அப்போ தான் எல்லார் மனசுலேயும் தோன்றிச்சு, அது அம்மனுக்கு வந்து ஒரு சின்ன கோயில் கட்டி இது பண்ணணும் அப்படின்னு. அந்த 89இல் தான் அந்த கோயிலை வந்து கோயில் மட்டும் சின்னதாக ஒன்று கட்டி முதல்ல கும்பாபிஷேகம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் மண்டபத்தை கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு இதாக கட்டினாங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக. அதில் 89இல் ஒரு கும்பாபிஷேகம் நடந்தது. அப்புறம் 2000இல் ஒரு கும்பாபிஷேகம், 2013இல் ஒரு கும்பாபிஷேகம், அது முடிஞ்சு இப்போ 2025இல் கும்பாபிஷேகம் பண்ணணும். இப்போ தான் எல்லாம் ஊரில் இருக்கிற எல்லா மக்களும் சேர்ந்து ஏதோ அந்த அம்மன் மேலே ரொம்ப எல்லாருக்கும் இது, அதாவது எதையும் வேண்டினவனே வேண்டுவதற்கு வேண்டுவது கொடுக்குற சக்தி உள்ள அம்மன்கிற மாதிரி எல்லாருமே இங்கே மட்டும் இல்லாமல் எங்கேருந்தோ வேறு வந்து அம்மனுக்கெல்லாம் இது பண்ணுறாங்க. அதனால் ஒரு சக்தி வாய்ந்த இது அந்த அம்மனுக்கு நம்ம எல்லாம் செய்யணும் எல்லாம் சேர்ந்து அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோயில் இது பண்ணலாம். ஏட்டா ரோடை விட தாழ்ந்து இந்த மழை பெய்யும்போது தண்ணியெல்லாம் உள்ளே வந்து இதெல்லாம் இருக்குது, கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக கட்டிடுவோம், பின்னாடி நம்ம வம்சம் எல்லாரும் கும்பிட்ற மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக அந்த கோயில் அமைச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் ஒன்று சேர்ந்து இந்த கோயிலை வந்து அற்புதமாக திருப்பணி புதிய கோயிலாகவே கட்டி இது பண்ணுறதுக்காக இப்போ பாலாலயம் பண்ணி அந்த அத்தி பலகையெல்லாம் ஒரு சின்ன சின்ன இது மாதிரி வச்சு ஒரு குடில் ஒன்று அமைச்சு அதில் அத்தி பலகையெல்லாம் வச்சு அங்கே பூஜை நடந்துகிட்ருக்கு. அங்கே இருந்த சிலையெல்லாம் பண்ணுவாங்க, பத்திரமா ஒரு இடத்துல எடுத்து கொண்டு வச்சுருவாங்க. புது சிலையாக இருந்தால் தான் அந்த ஜலாதி வாசம் தானியாதி வாசம்லாம் இருக்குது. இதெல்லாம் அதெல்லாம் முடிஞ்சு பிரதிஷ்டை பண்ணி தான் சுவாமி இல்லையா, அதனால் கொண்டு இதெல்லாம் கொண்டு தனியாக கொண்டு அந்த சக்தியை வந்து அத்தி பலகையில் ஆவாகனம் பண்ணுறதுனா அது சிலை தான். இப்போ அதை கொண்டு பத்திரப்படுத்தி ஒரு இடத்துல வச்சுருவாங்க. வச்சு அது கும்பாபிஷேகத்துக்கு கொஞ்சம் நேரம் முன்னாடி சிலையெல்லாம் சுத்தி பண்ணி இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த அத்தி பலகை இருக்கிற அந்த இடத்துலேருந்து யாகசாலைக்கு கொண்டு ஒரு தர்பை கயிறு மூலமாக அந்த சக்தியை கொண்டு வந்து அப்புறம் யாகசாலையிலேருந்து உள்ள சுவாமியை வந்து மருந்து சாத்தி கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடி மருந்து சாத்தி சிலையை வச்ச உடனே இங்கேருந்து தர்ப்ப கயிறு அங்கே சுவாமிக்கு அந்த சக்தியை அங்கே உள்ளே கொண்டு போய் அப்படி வந்து கும்பாபிஷேகம் நடத்துவாங்க. இதுதான் தாத்பரியம். அதே மாதிரி இந்த பாலாலயமானது இப்போ சிறப்பாக நடந்தது. அதை பற்றி இன்னும் கோயில் உருவாகும் விதம் அப்படியே ஒன்று ஒன்றா அப்பப்போ அதை நான் அப்பப்போ வீடியோ இது பண்ணிட்டுருக்கேன்.